குடும்பத்துல சண்டை வராம இருக்குமா? கண்டிப்பா இருக்க முடியாது. எல்லாத்துடைய குடும்பத்திலையும் சண்டை கண்டிப்பா வரும். ஆனா அந்த சண்டை வந்து பெருசாகி பெருசாகி டிவோர்ஸ் வரைக்கும் போறதுக்கு காரணம் ஈகோ. இன்னைக்கு ஈகோ சண்டைக்கு காரணமா? காரணமா இல்லையா? அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நான் சொல்றேன், ஈகோ தான் சண்டைக்கு காரணம். செல்ஃப் ரெஸ் நம்ம ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கோம். செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது நம்ம மீது நம்ம வச்சிருக்கிற மரியாதை. ஆனா ஈகோ அப்படிங்கிறது நான் தான், நான் பண்றது தான் கரெக்டு, நீ பண்றது தான் தப்பு அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கிறது தான் ஈகோ. இந்த ஈகோனால தான் நிறைய குடும்பங்கள் பிரிவை நோக்கி போறாங்க. ஸோ ஏன் அந்த ஈகோ வந்து நம்ம எடுத்துக்கணும்? ஒருத்தவங்க வேலைக்கு போறதாகட்டும், வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், யாரை வேணா நீங்க எடுத்துக்கோங்க. இந்த ஈகோ அப்படிங்கிறது இருந்தாலே அது வந்து அந்த சண்டைக்கு முதல் படியா தான் இருக்கும். நீங்க வந்து ஈகோ வந்து விட்டுடுங்க, அன்பை வந்து பிடிச்சிக்கோங்க. ஈகோ வந்து சில சமயம் வந்து என்ன அப்படின்னா, இப்போ பே ஒரு சண்டை போடுறீங்க, சண்டை வர்றது சகஜம் தானே. சண்டை போடுறீங்க, ஆஹ் பேசாம வந்து இருக்கீங்க. பேசாம போறது ஒரு வகையில ஈகோ தான். ஆஹ் ஒண்ணு உங்களை நம்மளை வந்து ஒருத்தவங்களை வந்து உயர்த்தியும் ஒருத்தவங்களை வந்து தாழ்த்தியும் பேசுறது ஈகோ தான். இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ள இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஈகோனால நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகும். நீ பண்றது தான், நீ பண்றது எனக்கு பிடிக்கல, நான் சொல்றத மாதிரி தான் நீ இருக்கணும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாலே அது வந்து ஈகோ தாண்டி போயிடும். ஸோ வாழ்க்கையில எவ்வளோதான் கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் உங்களை வந்து நீங்க எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுடைய பார்ட்னரையும் நீங்க வந்து மதிக்கணும். ஸோ இப்போ ஒரு கணவன் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. ஒரு மனைவி சொல்றாங்க, ஆஹ் இன்னைக்கு வந் இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கணவர் சொல்ற வார்த்தை, எப்பவுமே நான் தான் ஃபால்ட்டு, நீங்க எப்பவுமே சரியா தான் இருப்பீங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தை விடுறாரு. இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அந்த ஈகோனால பெருசா சண்டையா மாறிடுது. ஸோ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஈகோ வந்து விட்டுடுங்க. அதாவது நம்ம வந்து வெளில போறது நம்ம பார்ட்னரு கிடையாது, புரியுதுங்களா? ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் வராம கிரியேட், அந்த ப்ராப்ளமை நம்ம கிரியேட் பண்ணாம இருக்கணும், அது வராம இருக்கணும் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற ஈகோவை விட்டுடுங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறீங்க அப்படின்னா ஒருத்தர் பேசாம இருந்தாலும் நீங்க போய் பேசலாம். இது இது ஒரு வகையில வந்து ஒரு ஒரு தெரப்பின்னே சொல்லலாம்.
ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இது இந்த டாபிக் வந்து எதுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஈகோ அப்படிங்கிறது வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது வேற, ஈகோ அப்படிங்கிறது வேற. அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். ஈகோ இல்லாத ஈகோனால நிறைய சண்டை வருது. ஈகோவை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்பை பிடிச்சிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.